ரயில் பயணம் ரயில் பயணம்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பேருந்து பயணத்தை விட ரயில் பயணத்தை விரும்புகிறவங்க தான் ரொம்பவே அதிகம். சின்ன பசங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்குமே ரயில் பயணத்தை அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா இந்த ரயில் பயணத்தில் ஒரு வீட்டில் தங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த ரயில் பயணத்தில் நிறைய மாற்றங்களையும் அதிரடி உத்தரவுகளையும் ரயில்வே வாரியம் தொடர்ந்து உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் இந்த ரயில்வேல கடந்த சில நாட்களாக ரயில் வந்து தண் தண்டவாளத்தை விட்டு வெளியே வந்துடுது, ரயிலில் திடீர்னு தீ பிடிச்சி எரியுது, இப்படின்லாம் சில இடங்கள்ல இந்த நடந்த விஷயங்கள்னால ரயில் பயான் பயணம் வந்து பெரும்பாலும் ஒரு அச்சுறுத்தலையும் பயத்தையும் தான் கொடுத்துச்சு. பெரியவங்க முதல் கொண்டு சின்னவங்க வரைக்கும் குடும்பமாக ரயிலில் பயணம் செய்கிறவங்க கூட ரயில் தீ பிடிக்குது, ரயில் வந்து தண்டவாளத்தில் தடம் புரண்டு போகுது, ரயில் பயணம் பாதுகாப்பாக இருக்கா, அப்படி கவாச்சின்ற அந்த அமைப்பெல்லாம் உள்ளே இன்னும் கொண்டு வரலன்னு சொன்னாங்க. அதுக்கு சரி நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோன்னு சொன்னாங்க. இப்படி நில நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு இந்த ரயில் பயணத்தில். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போ ஒரு அதிரடி உத்தரவை சில நாட்களாக போட்டிருக்காங்க ரயில்வேல. அது என்னென்னா, ரயில்வேல இரவு நேரங்களில் சார்ஜர் ஃபோன் சார்ஜு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபோன் சார்ஜர் பண்ணக்கூடிய ஃப்ளக் பாயிண்ட்டுகளில் மின்சாரத்தை துண்டிப்பு செஞ்சுருந்தாங்க ரயில்வே வாரியம். இது தெரியாமல் பயணிகள் நிறைய பேர் ரயில்வேல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரயில்வே அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த complaint number, toll free number கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த நம்பர்லையும் பயணிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பயணிகளுக்கு ரயில்வே வாரியம் சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த உத்தரவை நாங்கள் முன்னாடியே கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னாடியே நாங்கள் போட்டுட்டோம். ஆனால் இது தெரியாமல் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அதை இப்போ நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். என்னென்னா, ரயில்வேல நீங்கள் ரயில் பிரயாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இரவு பதினோரு மணியிலிருந்து அதிகாலை அஞ்சு மணி வரைக்கும் ஃப்ளக் பாயிண்டில் இருக்கிற மின்சாரத்தை நாங்கள் துண்டிச்சிருவோம், நீங்கள் சார்ஜர் போட முடியாது அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க ரயில்வே வாரியம். இது தெரியாத விஷயம், இந்த விஷயம் தெரியாதவங்க தான் நிறைய பேர் ரயில்வேல கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு என்ன காரணம், ஏன் ரயில்வேல இரவு நேரங்களில் சார்ஜர் கூட நாங்கள் ஃபோனில் போடக்கூடாதா அப்படின்னு பயணிகள் கேட்குறாங்க. அதுக்கு ரயில்வே தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரவு நேரங்களில் மின் கசிவு ஏற்படலாம், நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரம், இரவு நேரத்தில் திடீர்னு இரவு ரயில் தீ பிடிக்குது, இந்த இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் ஒரு பாதுகாப்பான பயணத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்காக தான் இந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் அதிரடியாக விதிச்சிருக்கோம். அதனால் நீங்கள் பயணிகள் இதுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரயில்வே வாரியம் தன்னுடைய தரப்புலேருந்து விளக்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பயணிகளுக்கு ஒரு பெரிய அதிருப்தி தான். ஒரு சார்ஜர் போடுறதுல என்ன ஆகிட போகுது, ஃபேன் ஓடுது, லைட் எரியுது, ஆனால் சார்ஜரை மட்டும் கட் பண்ணுறாங்களே அந்த கரண்ட்டை அப்படின்னு மக்கள் வந்து அதிருப்தி தான் தெரிவிக்கிறாங்க. ஆனாலுமே ரயில்வே தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பயணிகளுடைய பாதுகாப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா எல்லாருமே ரயில் பயணத்தை நம்பி வராங்க, பாதுகாப்பாக போகலாம் அப்படின்னு. ஆனால் இதில் வந்து பாதுகாப்பை கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. அதனால தான் நாங்கள் இரவு நேரங்களில், அதுவும் நாங்கள் இரவு பதினோரு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் தான் நாங்கள் ரயில்வேல அந்த ஃப்ளக் பாயிண்டில் உள்ள மின்சாரத்தை துண்டிக்கிறோம், நீங்கள் மற்ற நேரத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க ரயில்வே வாரியம்.